ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பல தயிர் சட்டிகள் மற்றும் தேன் போத்தல்களை வழங்கியுள்ளார். சமீபத்தில் தங்காலையில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் கால்டன் இல்லத்துக்கு சென்று அவரது நலம் விசாரித்த போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த தயிர் மற்றும் தேன் வழங்கப்பட்டுள்ளது. சிறிது நேரம் பேசிய பிறகு மஹிந்த ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவை மதிய உணவு சாப்பிட அழைத்துள்ளார். மேலும் மதிய உணவு கிராமத்து பாணியில் தயாரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மதிய உணவின் போது எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டிருந்தது. நவம்பர் மாதம் எதிர்க்கட்சி அரசாங்கத்துக்கு எதிராக தொடர் போராட்டங்களை ஏற்பாடு செய்யும் எனவும் இதற்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவை பெறுவது அவசியம் எனவும் ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த இந்த விடயம் குறித்து நாமலுக்கும் சாகர காரியவசத்துக்கும் தெரிவித்து தேவையான உதவிகளை வழங்குவதாக கூறியுள்ளார். மதிய உணவுக்கு பிறகு தேன் மற்றும் தயிர் சாப்பிட்டனர். அதன் பிறகு மஹிந்த ரணிலுக்கு பல தயிர் சட்டிகளையும் தேனும் வழங்கியுள்ளார். இது கிராமத்தின் நல்ல தேன் மற்றும் தயிர் என மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த தயிர் மற்றும் தேனை மிகவும் கவனமாக கொழும்புக்கு கொண்டு வந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மாகாண சபைகள், நகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகள் உள்ளிட்ட உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு சொந்தமான 1000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் கடந்த காலங்களில் காணாமல் போயுள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த வாகனங்களில் பலவற்றின் விவரங்களை கண்டுபிடிக்க முடியாது உள்ளதாகவும் சில வாகனங்கள் பகுதிகளாக விற்கப்பட்டிருக்கலாம் என்ற வலுவான சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றன. இந்த வாகனங்கள் தொடர்பான தகவல்களை கண்டறிய அமைச்சக மட்டத்தில் ஒரு இரகசிய விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த வாகனங்கள் அடையாளம் காணப்படும் பட்சத்தில் உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டு அவற்றை வைத்திருப்பவர்கள் மீது சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று அமைச்சகம் கூறுகின்றது. கடந்த காலங்களில் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்கள் முறையான நடைமுறை இல்லாமல் பயன்படுத்தப்பட்டிருப்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை நிறுவன தலைவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாகனங்களை சில அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான சாதாரண ஊழியர்கள் பயன்படுத்திய சம்பவங்களும் அவதானிக்கப்பட்டுள்ளதாக அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனம் நேற்று ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் வழக்கறிஞர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பணியாளர்களின் பயன்பாட்டுக்கு தற்போது ஒரு வாகனம் கூட இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் பாவனைக்காக வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனங்கள் கையளிக்கப்படவில்லை என தகவல்கள் வெளியாகி வந்த நிலையில் குறித்த வாகனங்கள் நேற்று உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.